ஆனால் மனசுக்குள்ள ஒரு ஆசை, எப்படியாவது ஒரு பெரிய ஊழியம் கட்டணுமே. நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு ஒரு கொட்டை அடிக்கிறதா இருந்தா என்ன நீர் விட்டுறணும், நான் வரமாட்டேன். எனக்கு தந்தை இவன் அன்னைக்கு தந்தை என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இருந்து நான் செத்துருவேன். ஒரு கடமைக்கு என்ன நீர் ஊழியத்துக்கு அழைக்கிறதா இருந்தா ஆமீன் தோத்திரம் ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு என்ன பாஸ்டர் ஆக்கக்கூடாது தோத்திரம் அப்படின்னு சொல்லித்தான் நான் ஊழியத்துக்கு அவர்கிட்ட நான் கேட்டது இதுதான். எனக்கு பாட்டு பாட வருமா, பிரசங்கம் பண்ண வருமா, அல்லது வரங்கள் இருக்கா, கிருபை இருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நமக்கு வேணா ஊழியம் செய்யலாம். நான் ஆண்டவர்கிட்ட சொன்னது, தெருவில் உட்காந்து பிச்சை எடுக்க சொன்னாலும் நான் எடுப்பேன், ஆனால் எனக்கிட்ட நீர் இருக்கணும். நம்ம ரெண்டையும் சேர்ந்து தானே எடுப்போம். நான் ஆண்டவர்கிட்ட இதான் சொன்னேன், பிரசங்கம் பண்ண வராது, பாட்டு பாட வராது, எனக்கு ஜெபம் வராது, நீர் ஊழியத்துக்கு என்ன அழைக்கிறேன், நான் வாரேன். ஆனால் ஒன்று, நீர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், நீர் பிச்சை எடுக்க சொன்னாலும் நான் எடுப்பேன், ஆனால் மரிக்கிறது வரைக்கும் நீர் என் கூட இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. அன்னைக்கு சொன்னார், மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருப்பேன். இருபத்தாறு வருஷம் என்னை ஒத்தைக்க விடலை. ஆமென். ஆனா ஊழியத்துக்கு வந்தாச்சு, இப்ப ஆளு கூட, ஆனா என்ன செய்யணும்னு தெரியாது. இன்னைக்காவது நாலு பேரை பார்த்து படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நமக்கு அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஆனா தோத்துற ஜனங்களை பார்க்கும்போ வேதனையா வரும். ரோட்டில் வாலிபர்கள் சிகரெட்டு பிடிச்சிட்டு போனதை கண்டா கண்ணிலிருந்து கண்ணீரா வரும். சகோதரர்கள் மதுபானம் பண்ணுகிறதை கண்டா கண்ணுல கண்ணீரா வரும். தோத்திரம் சினிமா கொட்டையை பார்த்து ஜனங்கள் இறங்கி வருகிறத கண்டா கண்ணுல கண்ணீரா வரும். பஸ் ஸ்டாண்டில் போய் திரளான ஜனங்களை பார்க்கும்போது கண்ணுல கண்ணீரா வரும். இந்த ஜனங்கள் என் காலத்துல ரட்சிக்கப்பட மாட்டாங்களா ஆண்டு ரோடு ரோடா கிரிக்கெட்டை போல அழுதுகிட்டே நடப்பேன். எனக்கு ஜெபிக்க வராது. இன்னைக்கு நான் யாருக்கும் சுவிசேஷம் சொல்லிக்கிட மாட்டேன். நான் இப்படி எழும்பி நின்று பிரசங்கம் பண்ணுங்கனால பயங்கர சுவிசேஷகன்னு நினைக்கப்படாது. இதை விட்டு இறங்கினா நமக்கு பீசு உருவின பீசுகாரியல் போலே ஆக்கும். இதுல நிற்காத வரைக்கும் தான் ஏதும் நடக்கும். சொல்ல புரியணும். ஆனா தோத்தர் ஒரு ஆளுக்கு சுவிசேஷம் சொல்ல வராது. அதனால நான் எடுத்துக்கொண்ட முடிவு, எனக்கு யாருக்கும் சுவிசேஷம் சொல்ல வரல, எனக்கு பிரசங்கம் வரல. அதனால என்ன செய்வோம்னா, ஒவ்வொரு நாள் காலையில எழும்பி காலையில எழும்பி ஒன்பது மணிக்கெல்லாம் ஒரு இடத்துல வந்து எனக்கு செருப்பை ஒரு கவர்ல பொதிஞ்சு தோத்திரம் கையில எடுத்துட்டு டெய்லி எட்டு கிலோமீட்டர் நடப்பேன். எட்டு கிலோமீட்டர் ஒரு நாள் நடப்பேன். வாரத்துக்கு அஞ்சு நாள் நடப்பேன். எட்டு கிலோமீட்டர் எண்ணி நடப்பேன் வெறும் காலில். எப்படி தெரியுமா? ஆண்டவரே இந்த ஊரை ரட்சிங்க ஆண்டவரே, இந்த கிராமத்தை ரட்சிங்க ஆண்டவரே, இந்த தேசத்தை ரட்சிங்க ஆண்டவரேன்னு தேசம் தேசமா நடப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா சில நேரத்தில் நம்ம நடக்கும்போ மனிதர்கள் பார்த்துட்டு நம்மளை ஒரு மாதிரி மேலையும் கீழையும் பார்ப்பாங்க. நல்ல பேண்ட் போட்டு சட்டை எல்லாம் போட்டு, பின்ன சட்டை ஒரு மாதிரி பார்த்த கிறுக்கனை போல தான் இருக்கும். ஏன்னா தோத்திரம் தொண்ணூத்தி ஏழுல நான் நாற்பத்தி ரெண்டு சட்டை போடுவேன். இப்ப போட்டிருக்க சட்டை நாற்பதாக்கும். உங்களுக்கு தெரியாது, நீங்க இப்போ இது தெளிவா இல்லை, ரெண்டாம் காவல கிடக்கு தான் உண்டு. அல்லேலூயா. அப்போ நான் நாற்பத்தி ரெண்டு சட்டை போடுவேன், முட்டு வரை இருக்கும். ஆமீன். இந்த பாக்கெட் இங்கே இருக்காது, இங்கே இருக்கும். காலர் இங்கே இருக்காது, இங்கே இருக்கும். பார்த்துக்க, யாராவது எடுத்து தந்தாதான் உண்டு. கதறு சோத்திரம். பேண்டெல்லாம் இப்பதான் தெரியுது நமக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. அன்னைக்கு அப்படி இல்லை. தோத்திரம் சவலுக்கு அது கிடைச்சாலும் கயிறு கட்டி போட்டுருது தானே. அப்படி ஒரு மார்க்கமாக நடக்கிற காலம் அது. ஆனால் பார்க்கும்போது ஒரு மாதிரி கோமாளி மாதிரி தான் இருக்கும். கவரில் என்ன செய்திருப்பேன், செருப்பை பார்சல் பண்ணி கம்மு வீட்டில் வச்சிருப்பேன். நான் இப்படியே அழுது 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 போவேன். ஆனால் ஒன்று சொல்கிறேன்ப்பா, ஒன்று சொல்கிறேன், எனக்கு சுவிசேஷம் சொல்ல தெரியல. ஆனால் அந்த சுவிசேஷ பாரம் இருந்துச்சு. தேசமெல்லாம் அழுதேன், ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதேன். ஒன்று சொல்லட்டா, நான் எந்த தேசமெல்லாம் அழுதனோ அந்த தேசத்துல எல்லாம் எனக்கு இன்னைக்கு ஆத்துமாக்களை கத்த தந்தார். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இந்த தூத்துக்குடியெல்லாம் நான் வந்திருக்கேன். இந்த தூத்துக்குடியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை என் சபையிலுக்கு ஆராதனைக்கு வருகிற விசுவாசி உண்டு. ஜான்சன் பிரதருக்கு தெரியும் கேளு. அல்லேலூயா. நம்ம சொல்ற ரெண்டு கிலோமீட்டருக்கு சுற்றளவில் மதுரையிலிருந்து சபைக்கு ஆரவன் இருக்கான், தோத்திரம் திருநெல்வேலியிலிருந்து வாரவன் இருக்கான், தூத்துக்குடியிலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வாரவன் இருக்கான். ஏன் இதை சொல்றேன்னு தெரியுமா? அன்னைக்கு வெக்கப்படாம தெரு தெருவா பைத்தியக்காரன மாதிரி அலைஞ்சதுனால. நாளைக்கு காலையில மறுபடியும் எட்டு மணிக்கு தொடங்க போறேன் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும். நாளை காலத்தை ராத்திரி வரை நடந்துட்டு தான் மறுநாள் காலையில தோத்திரம், மறுநாள் ராத்திரி கோயம்புத்தூர்ல பிரசங்கம் பண்ணணும். நாளை போவேன். எதுக்குன்னு வசதியும் வாய்ப்பு வந்ததுனால நடைய ஒன்றும் குறைக்கல.